எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ, சந்தமரை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுதும் நீக்கமர ஒன்றாய் நம் பொருள் எவன்? அவ்வுலகில் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலான் ஒளியாவன். உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கணைகள் எவன்? அந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவன் அருளால் எரிவீழும் பஞ்சு என மாயும், தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரர்வாழ் செய்யும் உறச் செய்யும், கடவுள் முதலோருக்கு ஊறு இன்றி கருமம் எவனால் முடிவுறும், அத்தடவு மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்து அறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன்? அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன், செய்யப்படும் அப்பொருள் யாவன், ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவன்? அப்பொய்யில் இறையை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகர்த்தன் யாவன், விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்கு பர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன், என்குணன் எவன்? அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓர் ஐங்குணமாகி வதிவான் எவன், நீர் இடை நான்காய் நன்னி அமர்வான் எவன், தீயின் மூன்றாய் நவில்வான் எவன், வழியின் எண்ணும் இரண்டு குணமாகி இயைவான் எவன், வான் இடை ஒன்றாம் அண்ணல் எவன்? கணபதியை அன்பின் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் மற்றற்கு அறியா பரன்யாவன், பாச அறிவும் பசுவறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன், பாச அறிவும் பசுவறிவும் பாற்றி மேலான் அறிவான தேசகன் எவன்? அக்கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசாய தீமஹி தன்ன ஷண்முக பிரச்சோதயாத். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஸ்ரீ காலபைரவாஷ்டகம் ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் அருளியது. தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயஜ்ஞ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி பிருந்த வந்திதம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத கால பைரவம் பஜே.
பானுகோட்டி பாஸ்வரம் பவாப்தி தாரகம் பரம் நீலகண்டமீப்சிதார்த்ததாயகம் த்ரிலோச்சனம் காலகாலமம்புஜாட்சமக்ஷசூலமக்ஷரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. शूलटङ्कपाशतण्टपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुरादिनाथकालभैरवं भजे। भुक्तिमुक्तिदायकं प्रशक्तचारुविग्रहं भक्तवत्सलं शिवं समस्तलोकविग्रहं निक्वनन्मनोह्यहेम किङ्गिणीलसत्कटिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। धर्मसेतुबालकं तु धर्ममार्गनाशकं कर्मपाशमोचकं सुशर्मदायकं विभुं स्वर्णवर्णकेशपाशशोभिताङ्गमण्डलं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। रत्नपादुकाप्रभापिरामपादयुग्मकं नित्यमद्वितीयमिष्टदैवतं निरञ्जनं मृत्युदर्पणासनं कराळदंशमोक्षणं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। अट्टहासपिन्नपद्मजाण्डकोशसन्ततिं दृष्टिपादनष्टपापजालमुक्त्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिगन्तरं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। भूतशङ्कनायकं विशालकीर्तिदायकं काशीवासिलोकपुण्यपापशोधकं विभुं नीतिमार्गगोवितं पुरातनं जगत्पतिं काशिकापुराधिनाथकालभैरवं भजे। कालभैरवाष्टकं पठन्ति ये मनोहरं ज्ञानमुक्तिसाधनं विचित्रपुण्यवर्धनं सोगमोगदैन्यलोभकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिத சந்நிதும் த்ருவம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. ஓம் ஓம் நம சிவாய. ஸ்ரீ மாணிக்க வாசகர் அருளி செய்த சிவபுராணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிங்ககன் தன் பெய்க்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஊங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல் விருக்கமாகி பறவையாய் பாம்பாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கரந்த பால் கண்ணலொடு நெய்கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலம்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேருக்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்று பெரும் கருணை பேராரே. ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இதென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர். செல்வார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்ன சிவகதி தானே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஈஸ்வர பிரச்சோதயாத். ஸ்ரீ அபிராமி அன்னையே நமோ நமக. ஓம் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரே போற்றி. ஓம் ஸ்ரீ காலசம்ஹார மூர்த்தியே போற்றி. ஓம் ஸ்ரீ கள்ளவாரண பிள்ளையாரே நமோ நமக. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் என் அன்பர் பெருமை எண்ணாத கருமனெஞ்சால் மறிந்தே விழு நரகக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்ச மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியதுன் பொற்திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ணப்பெண்ணே முன்னியனின் அடியாருடன் கூடி முறைமுறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாக பத்ததியே. ததியுறு மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயினும் மதியுரு வேணி மகிழ்னனுமாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூராருண சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடம் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணந்தோன் கந்தரி கைத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணன்ன வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணார விந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்கான் எம்பிரான் முடி கண்ணியதே. கண்ணியதுன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையைத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என் முகோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரிலுனை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னழியே. தன்னளிக்கும் என்று முன்னே பலகோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ பண்ணளிக்கும் சொற்பரிமளையாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே வெளிமுதற் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அழியேன் அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசயவானன சுந்தரவல்லி துணையிறுதி பதிசயமான தபசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே.
உரைகின்ற நின் திருக்கோவில் நின் கேழ்வர் ஒரு பக்கமோ அரைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண்திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாருதியோ பூரணாச்சல மங்கலையே. மங்கலை செங்கல சம்முலையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகலகலாமையில் தாவுகங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பெண் கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே மறையின் பரிமளமே பனிமல் வந்து ஆண்டு கொள்ளே. கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த உள்ளே கழிக்கும் களியே அழிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனைந்த அணியே அணியுமணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்ட முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னையான் மறவாமல் நின்றே. அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்க வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கைவர்த்தம்மோடென்ன கூட்டினியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த கோளறு பதிகம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எரு தேடி ஏழை உடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூழ வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்று ஏழு பதினொட்டொடாறும் உடனாய நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்த்தி செய்ய மாது பூமி தெய்வமான பலவும் அருணெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வட ஆலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து உணமே புகுந்த அதனால் கொதியுறு காலணங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டனெந்தை மடவாழ்த்தனோடும் விடையேறும் நங்கள் பரம் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடு முருமிடியுமின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதளத்தாடை வரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிள முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார் ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேள்பட விழிசெய்தன்று விடிமேலிருந்து மடவாழ்த்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரை அன்றனோடு இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரணாரிபாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்க முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனைவாதில் வழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொளாலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் திகழ நான்முகநாதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, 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 சிவாய, ஓம் நம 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 சிவாய. ஜெய் ஸ்ரீராம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.